கோபியில் இருக்கிற ஒருத்தர், அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும். நம்ம கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர், இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தவர். அதனாலதான் அவர் இன்றைக்கு அந்த அதிமுக நீக்கப்பட்டிருக்கின்றார். ஏதோ எடுத்தோம் கவித்தோம் அல்ல, இவரா உங்களுக்கு நன்மை செய்ய போறார். உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அதிமுக, உங்களுக்கு பதவி கொடுத்தது அதிமுக. அப்படிப்பட்டவரை பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம்.
ஒருவர் இயக்கத்திலிருந்து தான் பிரிந்ததற்கு பிறகு ஒருவரை பற்றி விமர்சனம் செய்வது என்பது ஒரு நல்ல நடைமுறையாக இருக்காது. அதை அவர் பின்பற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்கு தான் நான் பேசினேனே தவிர, இல்லை என்றால் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி என்னை வெளியே அனுப்ப வேண்டும் என்று நீண்ட நாள் அவருடைய ஆசை. அந்த காசை கனவு நிறைவேறியிருக்கிறது. ஆகவே அந்த கனவை பற்றி எனக்கு அவர் நிறைவேறிய கனவு அவருக்கு வெற்றியாக இருக்கலாமே தவிர, என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய பயணங்கள் சரியாக இருக்கும்.
குறிப்பிட்டு நீங்க தொடர்ந்து இப்ப வந்து உங்களுடைய ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரனோட பேசும் பொழுதும் இங்க இருந்தே தொடர்ந்து அவர் செயல்பட்டாரு, கட்சிக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தாரு, அதனால கட்சியில இருந்து நீக்கம் நேற்று மேடையில பகிரங்கமா பேசுறாரு.
என்னுடைய என்னுடைய ஒரு பகிரங்கமாக பேசட்டும். நேற்றைய வந்த கூட்டங்களே உங்களுக்கு தெரியும். எந்தெந்த மாவட்டத்திலிருந்து வந்தார்கள், எந்தெந்த பகுதியிலிருந்து வந்தார்கள், எந்தெந்த பகுதியிலிருந்து இங்கே கூட்டம் வந்தது என்பது அங்கே இருக்கிற கோபிச்செட்டிப்பாளையத்தில் வாழுகிற மக்களுக்கு தெரியும். பல்வேறு இடங்களிலே பேருந்துகள், வாகனங்கள் மூலமாகத்தான் இங்கே வரப்பட்டிருக்கிறது. நான் அங்கே சென்ற போது நீங்கள் பார்த்திருக்க கூடும். மூ இரண்டு இடங்களிலே வந்த கூட்டங்கள் எவ்வளவு என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே இதற்கெல்லாம் கருத்து சொல்வது என்பது இயலாத சூழ்நிலை. ஒருவர் இயக்கத்திலிருந்து தான் பிரிந்ததற்கு பிறகு ஒருவரை பற்றி விமர்சனம் செய்வது என்பது ஒரு நல்ல நடைமுறையாக இருக்காது. அதை அவர் பின்பற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்கு தான் நான் பேசினேனே தவிர, இல்லை என்றால் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. இரண்டு ஆண்டு காலத்தில் ஒரு நாளாவது ஓபிஎஸோடோ டிடிவியோடோ நான் பேசியிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. ஐந்தாம் தேதிக்கு பிறகுதான் அவரிடத்திலே தொடர்பு வைத்து பேசினேனே தவிர வேறொன்றும் இல்லை. வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி என்னை வெளியே அனுப்ப வேண்டும் என்று நீண்ட நாள் அவருடைய ஆசை. அந்த காசை கனவு நிறைவேறியிருக்கிறது. ஆகவே அந்த கனவை பற்றி எனக்கு அவர் நிறைவேறிய கனவு அவருக்கு வெற்றியாக இருக்கலாமே தவிர, என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய பயணங்கள் சரியாக இருக்கும்.